சரித்திர புகழ் வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்க அனைத்து வெள்ளாஞ்செட்டியார்கள் சங்கத்தினுடைய மாபெரும் ஆயத்த மாநாட்டிற்கு தலைமை தாங்குகிற நமது சமூக மக்களின் நெஞ்சங்களிலெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய அன்பு தலைவர், பாசத் தலைவர் ஐயா சத்தியமூர்த்தி அவர்களே, இந்த மாநாட்டை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த புதுக்கோட்டை மண்ணிலே இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா சத்யராம் ராமக்கண்ணு அவர்களே, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. அண்ணன் வினோஜ் பி செல்வம் அவர்களை வருக வருகவென இருகரங்கூப்பி சிறந்தாழ்ந்து வரவேற்கிறோம். அனைத்து வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்தினுடைய பொருளாளர் அன்பு இளவல் பாசத்திற்குரிய அண்ணா வழக்கறிஞர் சுரேஷ் அவர்களே, கடந்த நாற்பது ஆண்டு காலமாக இந்த அனைத்து வெள்ளாஞ்செட்டியார்களையும் ஒன்றிணைக்க நடந்தும் சைக்கிள்களிலும் வாகனங்களிலும் சென்று தமிழகமென்றும் சென்று இன்று நமது சமூக மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி இந்த மிக பெரும் ஆயத்த மாநாட்டை கூட்டுவதற்கு அடித்தளமாக இருந்த பாசத்திற்குரிய ஐயா முனைவர் நாராயணசாமி அவர்களே, சென்னை மாநகரிலே நமது சமுதாயத்திற்கு மிக பெரும் அடையாளமாக மிக பெரும் சென்னை வெள்ளாஞ்செட்டியார் மாளிகை அமைத்து கொடுத்துட்ட வெள்ளாஞ்செட்டியார் சமூகத்தினுடைய முன்னாள் தலைவர் ஐயா வழக்கறிஞர் மாணிக்கம் அவர்களே, கடந்த நாற்பது ஆண்டு காலமாக ஐயா நாராயணசாமிகளோடு இணைந்து தமிழகமெங்கும் அலைந்து இந்த சமூகத்தை ஒன்றிணைக்க பாடுபட்ட ஐயா புலவர் கைலை மாமணி பொன்னம்பலம் அவர்களே, அமைப்பு செயலாளர் மாமா பழனிவாசன் அவர்களே, இளைஞரணி தலைவர் அண்ணா விஜயகுமார் அவர்களே,
பாப்பாநாடு நகரத்து வெள்ளாஞ்செட்டியார் வைர வைரம் என்ற சாமிக்கு அவர்களை மேடைக்கு வர
பாப்பநாடு நகரத்து வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்தினுடைய தலைவர் வைரம் என்ற சாமிக்கண்ணு அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
வைரம் என்ற சாமிக்கு.
மற்றும் இங்கே கூடியிருக்கக்கூடிய கௌரவ தலைவர்களே, தலைவர்களே, துணை செயலாளர்களே, நிர்வாகிகளே, மாவட்ட பொறுப்பாளர்களே, அனைத்து ஊர்களிலும் வந்திருக்கக்கூடிய உறவு பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தமிழ் மண்ணிலே ஒரு சமுதாயம் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த சமுதாயம் நம்முடைய சமுதாயம். நாம் காந்திய வழியிலே, அற வழியிலே, அகிம்சை வழியிலே வாழ்ந்த காரணத்தினால் அரசியல் ரீதியாக நாம் இன்று பின்னுக்கு தள்ளப்பட்டுள்ளோம். அதற்கு ஒரு முக்கிய காரணம், நாம் பல பிரிவுகளாக பிரிந்து சிறு சிறு குழுக்களாக இருந்த காரணத்தினாலே நம்மை ஒரு மைனாரிட்டி என்ற முத்திரை குத்தப்பட்டு நாம் அரசியலிலே பின்தங்கி மிகவும் அவல நிலையிலே இருக்கிறோம். இந்த நிலையை மாற்றுவதற்குத்தான் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக உழைத்திட்ட ஐயா நாராயணசாமி அவர்களும் பொன்னம்பலம் ஐயா அவர்களும் மாணிக்கம் அவர்களும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய நமது தலைவர் ஐயா சத்தியமூர்த்தி அவருடைய தலைமையிலே இந்த சமுதாயத்தை எப்படியும் ஒன்று திரட்டி நாம் இன்று தமிழகத்திலே அரசியல் ரீதியாக முதன்மை சமுதாயமாக மாற வேண்டும் என்று இன்றைக்கு இந்த ஆயத்த மாநாட்டை கூட்டியிருக்கிறார்கள். நாம் எந்த கட்சியிலே இருந்தாலும் பரவாயில்லை, அந்தந்த கட்சியிலே இருந்து பணியாற்றுங்கள். ஆனால் நமது செட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எந்த ஊரில் வேட்பாளராக நின்றாலும் தன்னுடைய கட்சியை மறந்து நமது சமூக வேட்பாளருக்கு நீங்கள் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓட்டளித்து அவரை அமோக வெற்றியடை செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, நாம் இன்று கூடி மீண்டும் கலைந்து போய்விட்டால் ஒன்றும் தெரியாது. ஆகவே வரக்கூடிய காலங்களிலே பிரிவு விட்டு பிரிவு திருமணங்கள் நடைபெற வேண்டும். நமது பிரிவுக்குள்ளே திருமணம் செய்த காரணத்தினே தான் நாம் இவ்வளவு பின்தங்கி விட்டோம். ஆகவே வரக்கூடிய காலங்களிலே நம்முடைய பிரிவை விட்டு அடுத்த பிரிவிலே சென்று திருமணங்கள் செய்ய வேண்டும், பெண் கொடுத்து பொன் பெண் எடுக்க வேண்டும் என்ற ஒரு சபதத்தை இந்த நேரத்தை நாம் எல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி செயல்பட்டால் தான் இந்த சமுதாயம் ஒற்றுமையான சமுதாயமாக வாழும் வளரும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிற கடமைப்பட்டுள்ளேன். இறுதியாக வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே நமது செட்டியார் சமூக மக்களுக்கு யார் அதிக வேட்பாளர் என்ற முறையிலே சீட் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கே நாம் ஓட்டளிக்க வேண்டும் என்றும் இந்த நேரத்திலே சபதம் ஏற்றுக்கொண்டு எனக்கு வாக்களித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய அருமை சகோதரர் பஞ்சு Nagarajan அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்மளுடைய